அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் செல்வ செலவுகள் ஏற்படும். நண்பர்களின் மூலம் எதிர்பார்த்த பணவரவு இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாகவே இன்று இருக்கும். சக வியாபாரிகளால் ஆதாயம் பெற வாய்ப்புகள் உண்டு. வெங்கடேச பெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ வழிபாடுகளில் ஈடுபாடு உண்டாகும் வாய்ப்பு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் விஷயத்தில் கவனமாக இருப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது.